ஒவ்வொருத்தருமே அந்த சக்தியின் வெளிப்பாடா செயல்படுறதுக்கு தான் இங்க வந்திருக்கீங்க. ஒரு ஆணாவோ ஒரு பெண்ணாவோ செயல்பட வரல. இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய அந்த சக்தியின் வெளிப்பாடாதான் இந்த சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேருமே ஒவ்வொருத்தருமே சக்தியின் வெளிப்பாடாதான் செயல்பட வந்திருக்கீங்க. அந்த சக்தி தீட்சை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளையும் நீங்க என்ன உருவாக்கி என்ன விதைய விதைச்சிருக்கீங்களோ அந்த அதிர்வலை தான் உங்ககிட்ட போயிட்டு இருக்கும். இப்ப நீங்க ஒரு நெகட்டிவே உருவாக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட உங்களை சுத்தி நெகட்டிவ் அதிர்வலை மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் தான் உங்களுக்குள்ள போயிட்டு இருக்கும். எதை பத்தினாலுமே நெகட்டிவா தான் இருக்கும். அந்த நெகட்டிவை தான் சேர்த்து வச்சிருக்கீங்க. திரும்ப அடுத்த பிறவி வரீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ்க்கான விளைவை தான் அனுபவிப்பீங்க. ஒரு ஒரு கஷ்டப்படுற குடும்பத்துல, ரொம்ப ஒரு ஏழை குடும்பத்துல, ஒரு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்களா, நல்ல ஒரு துணி உடுத்துறதுக்கு கூட வசதி இல்லாம ஒரு நோயை அனுபவிக்கக்கூடிய ஒரு நபரா, மனசுல எப்ப பார்த்தாலும் ஒரு சுமை ஒரு பாரம் உள்ளவங்களா இப்படி பிறவி எடுத்து வருவீங்க. ஏன்னா அந்த நெகட்டிவை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அந்த நெகட்டிவ் அதிர்வலை நெகட்டிவ் பிறவியை தான் அது கொடுக்கும். அதே மாதிரி ஒருத்தர் பாசிட்டிவா உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட பாசிட்டிவ் அதிர்வலை வெளிப்பட்டுட்டு இருக்கும். அவருக்குள்ள எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவா போயிட்டு இருக்கும். அவருக்கான அடுத்த பிறவி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிறவியா, நல்ல வசதியான குடும்பமா, நல்ல ஒரு செல்வ செழிப்போட அப்படி ஒரு பிறவியை கொடுக்கும். ஆனா இந்த பாசிட்டிவ் அதிர்வலையும் இந்த நெகட்டிவ் அதிர்வலையும் ரெண்டுமே உங்களுக்கு பிறவியை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதுல உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு ஒரு நிம்மதியவோ ஒரு பர்மனண்டான ஒரு அமைதியவோ ஆனந்தமோ ஒரு நிம்மதியோ சந்தோஷத்தையோ தராது. நீங்க பிறவி பயனையும் முடிக்க முடியாது. திரும்ப திரும்ப அந்த கர்ம பந்தத்துல சிக்கி அந்த கர்ம வினையை அனுபவிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. இது அத்தனை பேருக்குமே அவங்கவுங்க உருவாக்குனபடி நெகட்டிவ் அதிர்வலை போயிட்டு இருக்கும், பாசிட்டிவ் அதிர்வலை போயிட்டே இருக்கும். இது ரெண்டும் இல்லாம அந்த தெய்வீக அதிர்வலைய உங்களுக்குள்ள செலுத்தணும். தெய்வீக அதிர்வலையா நீங்க வெளிப்படணும். தெய்வீக அதிர்வலையா வெளிப்படும் போது உங்ககிட்ட அந்த நெகட்டிவும் இருக்காது, பாசிட்டிவும் இருக்காது. அதாவது சாதாரண மனிதனா வாழ்றானா அவன் நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் போய்க்கலாம். ஆனா தன்னை உணரணும், தான் பிறவி பயணம் முடிக்கணும், தான் இறைவனை உணரணும் அப்படின்னா நீங்க அந்த தெய்வீகத்துல மலரணும். தெய்வீகத்துல நீங்க மலரணும்னா உங்கள்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் போய் அந்த தெய்வீக அதிர்வலைன்னு சொல்லக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ள வெளிப்படணும். அதுக்கு தான் இந்த தீட்சைங்கிறது. என்னுடைய அந்த தெய்வீக அதிர்வலைய, அந்த தெய்வீக சக்தியை உங்களுடைய உணர்வு தளத்துல விதைப்பேன் தீட்சை கொடுக்கும்போது. எல்லாத்து மூலமும் நான் அடிக்கடி சொல்லி, என்னோட வார்த்தை மூலமும் வெளிப்படும், என்னுடைய பார்வை மூலமாகவும் வெளிப்படும் அந்த தெய்வீக அதிர்வலை. உங்களுக்கு தீட்சை கொடுக்கும்போது ஃபோன் மூலமாகவே, என்னுடைய குரல் மூலமா, என்னுடைய வார்த்தை மூலமா என்னுடைய தெய்வீக சக்தியை உங்களுக்குள்ள செலுத்தி உங்களுக்குள்ள விதைப்பேன். அப்படியே நான் கொடுக்குற பயிற்சிகளை பண்ணி நான் வழி நடத்துகிறபடி அந்த வழிமுறைகளில் அப்படியே என் கையை பிடிச்சே கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பேன். போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உங்களுடைய கர்ம வினை, அது நெகட்டிவோ பாசிட்டிவோ, கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக அதை அழிச்சு கடைசியில் நீங்கள் உருவாக்கி வச்ச நெகட்டிவ் பாசிட்டிவ் எதுவுமே இருக்காது. வெறும் அங்கே தெய்வீகமாகவே மலர்ந்து இருப்பீங்க. அப்படி தெய்வீகமாக மலர்ந்து இருக்கும்போது உங்களை சுற்றி எல்லாமே, நீங்கள் எங்கே போனாலுமே அந்த இடமே ஆனந்தமாக தான் இருக்கும், ஒரு அமைதியாக தான் இருக்கும். இப்போ அம்மா உங்களுக்குலாம் மனசுக்குள்ளே ஏதோ ஓடிட்டே இருக்கு, அம்மா உள்ளே வந்து என்டர் ஆகுறேன், அப்படியே அந்த மனசு பிளாங்க் ஆகுதா, என்ன ஓட்டம் நிற்குதா, அந்த பிளாங்கா இருக்கீங்களா, என்னன்னா முழுவதுமா அதுவாக இருக்கேன். அந்த தெய்வீகம்ங்கிறது எப்படி, அதோட இயல்பு என்னன்னா வெறும் அமைதி, வெறும் ஆனந்தம், வெறும் கொண்டாட்டம், வெறும் பரவசம், இதுதான். அப்படியே இதுவாகவே நீங்க ஆயிடுவீங்க. அப்ப நீங்க நீங்க எங்க போனாலுமே அதுதான் வெளிப்படும். உங்களுடைய தெய்வீகம் தான் வெளிப்பட்டுட்டு இருக்கும். பிறவி சூழல்ல இருந்து கடந்த கடந்தவராக இருப்பீங்க. இனி அடுத்த பிறவி சூழல் பிறவி எடுக்க மாட்டீங்க. இதைத்தான் முக்திங்கிறது, ஜீவன் முக்தி, மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது. உங்களுடைய அதிர்வலைய மாத்துறது தான் தீட்சைங்கிறது.